கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷோட முகத்தை வந்து பார்த்துட்டாங்க நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. இப்போ பணத்தை வந்து வாங்கிட்டு வந்து போயிட்டாங்க. நிச்சயம் வந்து அந்த பணத்தை வந்து ரெடி பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து ஃபோன் அடிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி மயில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தியும் ரெண்டு பேரும் தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ ஃபோன் அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எப்படியோ அவனுக்கு வந்து பணத்தை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஆனால் அவன் எப்படிப்பட்டவன் தெரியலையே, நம்மளை வந்து பணத்தை கொடுத்ததுக்கப்புறம் மாட்டி விட்ற மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இரு அவன் பேசட்டும், அவன் பேசுகிறத வச்சு நான் கண்டுபிடிக்கிறேன், அவனுக்கு பணம் தான் முக்கியமாக இல்லை நம்ம ரெண்டு பேரையும் மாட்டி விடணுமான்னு சொல்லி அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சிடும்னு சொல்லி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா அப்பான்னு பார்த்து ஃபோன் அடிப்பான்னு சொல்லி கார்த்தி சொன்னோன்னா ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மயில் வாங்கணும். உடனே வந்து என்ன நான் கேட்டபடி வந்து பணத்தை வந்து ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து நான் ரெடி பண்ணிட்டேன், எங்கே வரணும் அதான் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லி ஒரு இடத்த வந்து சொல்கிறாங்க. எனக்கு பணம் தான் முக்கியம், நீ அங்கே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு 50,000 குறையுது 40,000 குறையுதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கியேன் நான் கடுப்பாயிடுவேன். ரெடி பண்ணிட்டேன்னா பண்ணிட்டேன்னு சொல்லு, அங்கே வர வச்சு என்னை ஏமாற்றக்கூடாது, அதுக்கப்புறம் ஆளெல்லாம் கூப்பிட்டு வச்சு டிஷும் டிஷும்லாம் பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தேவை பணம் மட்டும்தான், நீ பணத்தை கொடுத்துட்டேன்னா உன் வலிக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து பணத்தை வந்து ரெடி பண்ணிட்டேன், திருப்பியும் கேட்குறேன் ரெடி பண்ணிட்டேல்ல அப்படின்னு சொன்னேன். ஆ ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. மயில் வாங்கணும். என்னங்க இத்தனை வாட்டி கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்கும்போது, நம்ம பணத்து மேலே தான் குறியாக இருக்கணும்னு அவங்களுக்கு வந்து தெரியணும், அதுக்காக தான் நான் இத்தனை வாட்டி வந்து ரெடி பண்ணிட்டியா பண்ணிட்டியான்னு சொல்கிறேன். எப்படி இருந்தாலும் வந்து அவள் தனியாக வருவாளா இல்லை ஆளை கூட்டிகிட்டு வருவாளான்னு தெரியாது. இன்னொன்று நான் யோசித்த மாதிரியே வந்து மகேஷ் தான் இது காரணம்னு நான் உன்கிட்ட சொன்னேன்ல சிலம்பம். ஆமாம் மகேஷ் தான் காரணமாக இருப்பானா, நிச்சயம் வந்து அவனை தான் கூட்டிகிட்டு வருவாங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. பார்ப்போம் யார் வரப்போகிறான்னு அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் என்ன அவன் எதுக்காக வந்து கூப்பிட்ருக்கான், பணத்துக்காகவையா இல்லை நம்மளை மாட்டி விடணும்னா? அவனோட ஆர்வம் ஃபுல்லாகவே வந்து பணத்து மேலே தான் இருந்துச்சு, அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. பணத்தை கொடுத்துட்டா போதும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மகேஷும் மாயாவும் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப நம்ம அப்படியெல்லாம் போகக்கூடாது, முகத்தை பார்த்துட்டா பிரச்சனையாயிடும், அதனால நீ வந்து ஏதாவது வந்து கட்டிக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நம்ம அங்கே போகும்போது கட்டிக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்காங்க. சிலம்பமும் கார்த்தியும் வந்து ஒத்துமையாக வந்து வராங்க. அப்பா எனக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து பயமாக இருக்குப்பா, தனியாக போகும்போது அவங்க என்னை அடிக்கிற மாதிரி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நிச்சயம் அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க, செஞ்சால் அது அவங்களுக்கே வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொன்று நான் தான் உங்களுக்கு வந்து துணையாக வந்து நிற்க போகிறேனே, அப்புறம் என்ன நான் வந்து உங்களுக்காக வந்து நிற்க மாட்டேன்னா என்ன? நீ வரியா சிலம்பம், அதுவே மறந்துட்டேன் பாரு, நீ வந்தனா எனக்கு கவலையே இல்லை, இப்போ பாரு நான் எவ்வளோ மாஸ் பண்ண போகிறேன்னு, ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிடாதீங்க சரிங்களா, நீங்கள் தள்ளியே வந்து நின்று பேசுங்க, நான் வந்து இங்கே தான் நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மகேஷ் மாயா வரத்துக்கு முன்னாடியே வந்து மயில் வாகனம் வந்து நிற்கிறாங்க.
நானும் என்னோடய முகத்தை வந்து மூடிக்கிறேன், ஏன்னா நிச்சயம் வந்து அவங்க வரப்போ வந்து முகத்தை மூடிட்டு தானே வரப்போகிறாங்கன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. சரி இதுவும் சூப்பரான ஐடியா தான் சொல்லி கார்த்தி வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. மயில் வாங்கினதுக்கிட்ட உடனே அங்கே வந்து தனியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அங்கே தான் அவன் தனியாக நின்றுட்டு இருக்கான். அவனும் வந்து முகத்தை வந்து மூடியிருக்கான். நீயும் முகத்தை மூடிட்டு போ, நீயே வந்து கொடுத்துட்றியா மாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது நான் கொடுத்தா பிரச்சனையாயிடும், திருப்பியும் அவன் பணம் கேட்கறதுக்கு கூட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதனால் நீ என்ன பண்ணுறன்னா நீயே வந்து கொடுத்துரு அவனுக்கு கேட்ட விஷயத்த சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரி அதுவும் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு முகத்தை வந்து மூடிக்கிட்டு அப்படியே வந்து போகிறாங்க அந்த இடத்துல. மகேஷும் இவன் வந்திருக்கிற விதத்தை பார்த்தாலே தெரியுது இது மகேஷுன்னு, வரட்டும் நம்ம பேசுவோன்னொன்னே நீங்கள் பணத்தை வந்து ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அந்த இடத்துல நீ கேட்ட மாதிரியே பணத்தை வந்து ரெடி பண்ணியாச்சு, திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி வேலையெல்லாம் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற. ஏன்பா நான் கேட்க போகிறேன், இது எல்லாத்தையும் வந்து கார்த்தி வந்து ஆதாரம் புரியுமா வந்து வீடியோ ஆதாரத்தை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா வந்து பட்டமாக தான் இருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்துச்சுன்னா கூட நம்ம வந்து மாட்டிப்போமே, இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. ஒரு பக்கம் வந்து ரேவதி வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. வீட்டில் இருந்தோன்னே மகேஷ் கிட்ட எப்படி இந்த விஷயத்தை வந்து சொல்கிறது, அவர் வந்து சம்மதிச்சாருன்னா நான் தீபாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன், இன்னொரு பக்கம் அம்மாவை சமாதிக்கிற வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரேவதி நீங்கள் பணத்தை கொடுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே வந்து கரெக்டாக வந்து நம்ம மகேஷை வந்து கெட்டியமாக வந்து பிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மயில் வாகனம் உடனே வந்து சிலம்பம் வாப்பா நான் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்னு சொன்னோன்னே அச்சச்சோ இது நம்ம மயில் வாகனம் வாய்ஸ் ஆச்சே, அப்போனா சிலம்பம்னு கூப்பிட்றது கார்த்தியை தான் கூப்பிட போகிறாங்கன்னா மகேஷ் வந்து மாட்டிக்க போகிறாரா அச்சச்சோ அப்படின்னு சொல்லி, அப்போனா இது எல்லாம் இவங்களோட திட்டமாக, நான் எதிர்பார்த்த மாதிரி தேவையில்லாமல் வந்து பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி மாயாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. சிலம்பம் இவனை வந்து பிடிப்பா, இவன் தப்பிச்சு போயிட போகிறானோன்னா கார்த்தி வந்து வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. உடனே வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நம்ம கார்த்தி வந்து ஏய் யார்ரா நீ அப்படின்னு சொன்னோன்னு வந்து முகத்தை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. மரியாதையாக சொல்லு, நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லி மயில் வாகனமும் நம்ம கார்த்தியும் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து பாத்தியா சிலம்பம் நான் சொன்ன மாதிரி இவன் தான் காரணம்னு உண்மையை வந்து உளர்றாங்க மகேஷ். இதை வந்து கேட்டோன்னே இப்பயே வந்து அத்தை முன்னாடி நிற்க வச்சு நம்ம ஆதாரம் பூரியமாக வந்து இவங்களை வந்து மாட்டி விடணும், ரேவதியை வந்து கண்டிப்பாக காப்பாற்றணுங்கிற மாதிரி கார்த்தியும் மயில் வாகனமும் யோசிக்கிறாங்க.